அவங்கள முன்னாடி விட்டுருங்க.
டாக்டர் கலைஞர் அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தலைவர் கலைஞர் புகழ், கழக தலைவர் தளபதி, கழக தலைவர் தளபதி, இளைஞரணி செயலர் சின்னவர், இளைஞரணி செயலர் சின்னவர். உறுதிமொழி. ஓரணியில் தமிழ்நாடு குடும்பத்தில் இணைந்துள்ள 1 கோடி குடும்பம் உறுப்பினர்களும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் SIR எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நான் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். ஐயா தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் கழக தலைவர் தளபதியும் எங்கள் இளைஞர் அணி செயலாளரும் ஊட்டி வளர்த்த தமிழ் உணர்வை அழிய விடும். ஐயா தந்தை பெரியாரும்,
ஐயா தந்தை பெரியாரும், பேரறிஞர் அண்ணாவும்,
பேரறிஞர் அண்ணாவும், முத்தமிழ் அறிஞர் கலைஞரும்,
முத்தமிழறிஞர் கலைஞரும்,
கழக தலைவர் தளபதியும்,
கழக தலைவர் தளபதியும்,
இளைஞர் அணி செயலாளரும்,
இளைஞர் அணி செயலாளரும், கட்டி காத்த கழகத்தை காத்திடுவோம், காத்திடுவோம்.
கட்டி காத்த கழகத்தை காத்திடுவோம், காத்திடுவோம்,
அரவிந்த் மறைச்சிட்ட, நீ உள்ள மறைக்கிற. நீங்களே போய் நின்னா எப்படியா வாங்கறதுக்கு?
போதும்பா.